மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் சொந்த சரீரத்தை கட்டுப்படுத்துங்கள் என்பதை குறித்து பார்ப்போம். எந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களை பாவத்திற்குள் இழுத்து செல்லும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை குறித்து ஒரு மனிதர் இவ்வாறாக பகிர்ந்து பகிர்ந்து கொள்கிறார். எல்லாம் நன்றாக தான் போய்கொண்டிருக்கும். நான் என்னுடைய நடந்து கொள்வதில் மிகவும் கவனத்துடன் தான் இருப்பேன். ஆனால் டிவியில் ஏதோ ஒரு காட்சி வரும், அல்லது என் மனைவியுடன் ஒரு சினிமா பார்த்து கொண்டிருப்பேன். அந்த சினிமா சில எண்ணங்களை என் உள்ளத்தில் அப்படியே தூண்டிவிடும். நான் அதை உணர்ந்து கொள்வதற்கு முன்பே ஆஹ் என் மனைவியிடம் மறைத்து, அவளுக்கு தெரியாமல், அவளுக்கு தெரிந்தால் அவளை மிகவும் வேதனைப்படுத்தும் விஷயங்களை நான் பார்க்க ஆரம்பித்திருப்பேன் என்று சொல்கிறார். ஆஹ் அதை குறித்து நாம் வேத புஸ்தகத்தை பார்ப்போம். ஆஹ் பரிசுத்த பவுல் தெசலோனிக்காவில் உள்ள ஆலயத்திற்கு இவ்வாறாக எழுதுகிறார். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று எழுதுகிறார். அதாவது நாம் வேசி மார்க்கத்துக்கு விலகி நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாகவும் கனமாகவும் ஆண்டு கொள்ள வேண்டுமாம், அதை கட்டுப்படுத்த வேண்டுமாம் என்று சொல்கிறார். அப்படி என்றால் எந்த வகையான விஷயங்கள் உங்களை கவர்ந்திருக்கின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு காலத்தில் நீங்கள் கேட்ட ஒரு பாடலாக இருக்கலாம், அல்லது அஹ் சாலைக்கு அருகில் உள்ள ஒரு விளம்பர ப பலகையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் அதிக நேரம் செலவிடவே கூடாத ஒரு நபரோடு நீங்கள் நேரத்தை செலவிடும் அந்த நேரம் உங்களை தூண்டி விடுவதாக இருக்கலாம். இப்படி எந்த சூழ்நிலைகள் உங்களை தூண்டுகின்றன என்பதை பற்றி சில நிமிடங்கள் சிந்தித்து பாருங்கள். பின்னர் அந்த சூழ்நிலைகளை தவிர்க்க கர்த்தரிடம் கிருபையை கேளுங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எந்த மாதிரியான சூழ்நிலைகள் எங்களை வேசி மார்க்கத்துக்கு தூண்டுகிறது என்பதை உணர்ந்த பிள்ளைகளாய் நாங்கள் எங்கள் சரீரத்தை பரிசுத்தமாகவும் கனமாகவும் கட்டுப்படுத்தத்தக்கதாக நாங்கள் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்க்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது sixteenth August twenty twenty three Nancy Demas Vagamurthy இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.